புரியவில்லை. ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று அலைகடலென திரண்டு வந்த கூட்டம் தாய்மொழி தமிழ் வேண்டும் என்று ஏன் வரவில்லை? இந்த தலைப்பை இப்படி ஆரம்பிக்கிற நிலமை வரும்னு கனவுல கூட நினச்சி பார்க்கலங்க. ஜல்லிக்கட்டுக்காக அவ்வளோ போராடணும், ஜெயித்தோம். ஆனால் அதில் ஜெயிக்கலைனா கூட நம்ம கலாச்சாரத்தில் ஒரு சின்ன பகுதி தாங்க அழிஞ்சிருக்கோம். தமிழ் இங்கே அழியிற நிலைமைக்கு போயிட்டுருக்கு. அதுக்காக போராட யாரும் வரல. ஏங்க, தமிழ் இல்லைன்னா நம்ம போராடி ஜெயிச்ச ஜல்லிக்கட்டு மட்டும் இருக்குமா என்ன? தமிழ் அழிஞ்சா நமக்குன்னு ஒரு அடையாளமே இருக்காது. அமெரிக்காவில் பல நாட்டு மக்களை தடை பண்ணிட்டு வராங்க, எங்கள் நாட்டுக்கு வராதீங்கன்னு. இந்த லிஸ்ட்டில் இன்னும் இந்தியா வரல. ஆனால் வராதுங்கிறதுக்கும் எந்த நிச்சயமும் இல்லை. ஒருவேளை வந்துச்சுன்னா நீங்கள் திரும்பி இங்கே தான் வரணும். ஆனால் நீங்கள் வரும்போது தமிழ்னு ஒரு இனமே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? தாயை கொன்னுட்டு எப்படி வாழ போகிறீங்கன்னு புரியலை. எவ்வளோ சொன்னாலும் இதை பல பேர் புரிஞ்சிக்க மாட்டீங்கன்னு கண்டிப்பாக தெரியும். தமிழ் அழிஞ்சா நாம் ஒரு அகதியாக, அடிமையாக வேறு நாட்டில் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வாழணும். எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தமிழ் இல்லைன்னா நாம் கண்டிப்பாக இல்லவே இல்லை, காணாமல் போயிடுவோம். தாய் நாடை, தாய்மொழியை காப்பாற்றுங்க, கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன். ஆண்டு இறுதித் தேர்வும் பொதுத் தேர்வும் நடக்கும் மாதம் என்று தெரிந்தும் IPL போட்டிகள் நடத்துவது ஏன் என்று புரியவில்லை. ஆளுமை சரியில்லை என்று தெரிந்தும் நாட்டையும் நாட்டு மக்களையும் ஒப்படைப்பது ஏன் என்று புரியவில்லை. பக்க விளைவுகள் பல உண்டு என்று தெரிந்தும் ஆங்கில மருத்துவம் தேடுவது ஏன் என்று புரியவில்லை. கண்ணெதிரில் இயற்கை அழிவதை பார்த்தும் இயற்கையை காக்க மறுப்பது ஏன் என்று புரியவில்லை. விடாமுயற்சி வெற்றி தரும் என்று தெரிந்தும் பாதியில் திரும்புவது ஏன் என்று புரியவில்லை. நேரத்தின் பெருமை தெரிந்தும் அதை வீணடிப்பது ஏன் என்று புரியவில்லை. பணத்தின் தேவை தெரிந்தும் அதை சேமிக்க மறுப்பது ஏன் என்று புரியவில்லை. உடல் ஆரோக்கியம் சுகமளிக்கும் என்று தெரிந்தும் அதை உணர மறுப்பது ஏன் என்று புரியவில்லை. எல்லாம் சிறிது காலம்தான் என்று தெரிந்தும் கவலைப்படுவது ஏன் என்று புரியவில்லை. எளிமையே அழகு என்று தெரிந்தும் செயற்கை அழகை ரசிப்பது ஏன் என்று புரியவில்லை.
தவறான பாதை என்று தெரிந்தும் துணிந்து செல்வது ஏன் என்று புரியவில்லை. இயந்திர வாழ்க்கை என்று தெரிந்தும் விரும்பி ஏற்பது ஏன் என்று புரியவில்லை. தனிமை மிகக் கொடியது என்று தெரிந்தும் ஒரு பிள்ளை மட்டும் போதும் என்று முடிவெடுப்பது ஏன் என்று புரியவில்லை. மனித நேயத்தை சாகடித்து மனம் கல்லாக மாறியது ஏன் என்று புரியவில்லை. பொறுமை பலன் தரும் என்று தெரிந்தும் பதறுவது ஏன் என்று புரியவில்லை.
இரத்தம் அழுத்தம் பெறும் என்று தெரிந்தும் கோபமாக கத்துவது ஏன் என்று புரியவில்லை. விளையாட்டு ஒரு நாள் வினையாகும் என்று தெரிந்தும் ராகிங் செய்து துன்புறுத்துவது ஏன் என்று புரியவில்லை. ஆபாசம் அழிவைத் தரும் என்று தெரிந்தும் அதற்கு தடை விதிக்காமல் இருப்பது ஏன் என்று புரியவில்லை. கற்பை அழித்தவன் அரக்கன் என்று தெரிந்தும் அவனை உயிரோடு விடுவது ஏன் என்று புரியவில்லை. விவசாயம் உயிர் என்று தெரிந்தும் அதை அவமதிப்பது ஏன் என்று புரியவில்லை.
தலைக்கவசம் உயிர்க்கவசம் என்று தெரிந்தும் அதை அணிய மறுப்பது ஏன் என்று புரியவில்லை. உயிரின் ஆதாரமான சுவாசமே ஆபத்தில் என்று தெரிந்தும் மரங்களை அழிப்பது ஏன் என்று புரியவில்லை. பண்பாடும் கலாச்சாரமும் ஒழுக்கம் என்று தெரிந்தும் அதை வெறுத்து ஒதுக்குவது ஏன் என்று புரியவில்லை. அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு என்று தெரிந்தும் சாவை தீர்வாக நினைப்பது ஏன் என்று புரியவில்லை. வாழ்க்கை மிக மிக குறுகியது என்று தெரிந்தும் வாழ மறுப்பது ஏன் என்று புரியவில்லை.